திராவிட நாயகன் நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியில் இதுவரை மக்களுக்கான குறைகளை கேட்பதற்கு மக்கள் அரசாங்கத்தை தேடி ஒவ்வொரு அலுவலகமாக அவர்களுடைய குறைகளை கேட்பதற்கு மனுக்களை சென்று எடுத்து சென்று பல நாள் அங்கங்கு அலைய வேண்டிய சூழலை மாற்றி இன்று ஆன்லைன் மூலமாக எல்லோரும் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்தா போதும், உங்களுக்கு முப்பது நாட்களுக்குள்ளாக அதனுடைய பதில் வரும் என்று சொல்லி ஆரம்பித்தார்கள். அதிலும் இப்பொழுது மீண்டும் குறிப்பாக மக்கள் மக்களுடன் முதல்வர் என்ற இந்த திட்டத்தின் மூலமாக அந்த ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட தெரியாமல் படிக்காதவர்கள், அதை பற்றி தெரியாதவர்கள், புரிந்துணர்வு இல்லாதவர்கள் அந்த மாதிரி மக்களுக்கு என்ன செய்வது என்றதை எண்ணத்தை மக்கள் மனதில் கொண்டு இன்று எல்லா மக்களையும் ஒரு குடையின் கீழ் பதினைந்து ஒரு சென்டரில் பதினஞ்சு டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த பதினஞ்சு துறைகள் மூலமாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பகுதியில் உள்ள மக்களை அழைத்து இன்று அந்த ப மக்கள் மூலமாக மனுக்களை பெற்று இந்த மக்களுக்கு உரிய தீர்வினை அன்றே அதே நாளில் முடிந்த அளவுக்கு சரி செய்து கொடுக்கிறார்கள். அதையும் தாண்டி ஏதாவது தாமதமானால் அது வந்து முப்பது நாட்களுக்குள்ளாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கள் எடுத்து சென்று அவருக்கு உரிய பதிலை தருவார்கள். உரிய ஆதரவை தந்து இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்து இன்று அரசாங்க மக்கள் வந்து அரசாங்கத்தை தேடி போகின்ற இந்த காலத்தை மாற்றி இன்று நமது முதலமைச்சர் அவர்கள் மக்களை தேடி இன்று அரசு அதிகாரிகள் வந்து வரும் காலத்தை ஏற்படுத்தி தந்துள்ளார்கள். இதற்காக திட்டத்துக்கு மிகப்பெரிய வரப்ப வரவேற்பினை தந்துள்ளார்கள் மக்கள். இன்னைக்கு வந்து எடப்பள்ளி இந்த இரு பேரட்டி ஆகிய இரு பேரு ஊற்ற ஊராட்சிகளிலும் இருந்து இந்த இழுத்தறி சென்டரில் நடத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு இன்னைக்கு காலையிலேருந்து வந்துட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு இருக்காங்க. உங்கள் மனுக்களை எல்லாம் கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு மிக சிறந்த முறையில் தீர்வு கொண்டு அவர்களுக்கு நல்லா ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்துள்ளார் நமது முதலமைச்சர் அவர்கள். அதற்காக மக்களும் நன்றி சொல்லுகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.